அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்மளுடைய துஆ கபூலாக செய்ய வேண்டிய ஒரு அமல் பற்றி தான் பார்க்க போறோம். இந்த துஆவை ஒருவர் ஓதிக்கொண்டிருக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த ஒரு துஆவை ஓதி நம்மளுடைய தேவையை அல்லாஹ்விடம் கேட்டோம் என்றால் கபூலாகுமோ அந்த துஆவை இவர் ஓதிக்கொண்டிருக்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போது கூறினார்கள். என்ன துஆவை ஓதிவிட்டு அந்த மனிதர் அல்லாஹ்விடம் தேவைகளை கேட்டார் என்றும் அந்த துஆவின் சிறப்பு என்னவென்றும் நாம் இப்போது பார்க்கலாம். நூல் இப்னு மாஜாவிலும் திர்மிதியிலும் இந்த துஆ இடம் பெற்றுள்ளது. இப்போது அந்த துஆ என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக ஃபி அன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹு லா இலாஹா இல்லா அன்தல் அஹதுஷ் ஷமதுல்லதி லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃப்வன் அஹது. இந்த துவாவின் பொருளானது, யாரும் பெறாத, யாராலும் பெறப்படாத, அவனுக்கு அவனுக்கு நிகராகாத, தேவையற்றவனான, தனித்தவனான உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை, நிச்சயமாக நீயே அல்லாஹ் என்று சாட்சி பகிர்கிறேன். இவ்வாறு பகிர்வதன் மூலம் என்னுடைய துவாக்கள் கபிலாக உன்னிடம் நான் கேட்கிறேன். இதுவே இந்த துவாவின் பொருளாகும். இந்த துவாவை ஓதிவிட்டு நம்மளுடைய தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்டோம் என்றால் நிச்சயமாக அது கபுலாகும். இந்த துவாவுடைய ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ் ஆகும். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை அனைத்து தொழுகைக்கு பிறகும் அல்லது நம்மளுடைய எந்த விதமான நேரத்தில் அல்லது அனைத்து நேரத்திலும் நம்மளுடைய எந்த விதமான ஹலாலான தேவைக்காகவும் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் கேட்கலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவால் நீங்கள் பயன்பெற்றால் மற்றவன் பயன்பெற உதவுவீராக. இந்த வீடியோக்கு லைக் செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.